கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தை கேட்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே அடியேன் வாழ்த்துகிறேன். தேவ பிள்ளைகளே, ஆதியாகம நாட்களிலிருந்து தொடர்ந்து ஒவ்வொரு நபர்களாக நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு மிரியாமை குறித்து தியானிக்க போகிறோம். மிரியாம் என்றால் கசப்பு என்று பொருளாக இருக்கிறது. லேவி கோத்திரத்தை சேர்ந்தவர் அம்ராம், அவருடைய மனைவி யோகெபேத். இவர்களுக்கு ஆரோன், மிரியாம் என்கின்ற 2 பிள்ளைகள் இருந்தார்கள். மூன்றாவதாக மோசே பிறப்பதற்கு முன்பதாக எபிரேயர் ஆண் பிள்ளைகளை கொல்லப்பட வேண்டும் என்கின்ற சட்டத்தை கொண்டு வந்தது பார்வோன் அரசன். இது எண்ணாகமம் 26ஆம் அதிகாரம் 59ஆம் வசனத்திலும் 1 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலும் பார்க்க முடியும். மூன்றாவது பிறந்த மோசே யோகெபேத் 3 மாதம் ஒளித்து ஒளித்து வளர்த்தாங்க. யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல இனி குழந்தை ஒளித்து வைக்க முடியவில்லை என்று நாணல் பெட்டியில வைத்து நயல் நதியில விட்டாங்க. குழந்தைக்கு என்ன சம்பவிக்கும் என்று கவனித்தது மிரியாம். அப்பொழுது மிரியாமுடைய வயது அதாவது 10 வயதாய் காணப்பட்டது. அம்ராம் மோசேவுடைய தகப்பன், யோகெபேத் மோசேவுடைய தாயார், ஆரோன் மோசேவுடைய அண்ணன், மிரியாம் மோசேவுடைய அக்கா. மூன்றாவதாக பிறந்தது தான் அம்ரானுக்கு மோசே என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, குழந்தைய 3 மாதத்துக்கு பிற்பாடு மோசேவை ஒளித்து வைக்க முடியாம நயல் நதியில ஒரு நாணல் பெட்டியில வைத்து விட்டுட்டாங்க. அந்த குழந்தைக்கு என்ன சம்பவிக்குமோ என்று சொல்லி கவனித்தது யார் என்று சொன்னா மிரியாம் தான். அப்போது மிரியாமுக்கு 10 வயதாக இருந்தது என்று இங்கே பார்க்கிறோம். பார்வோன் யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 5-7 வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, பார்வோன் குமாரத்தி ஸ்நானம் பண்ண வந்திருந்தாங்க. பெட்டியை பார்த்த உடனே அதை கொண்டு வர சொல்லி அதை திறந்த போது அழகான ஆண் பிள்ளையை கண்டு எபிரேய பிள்ளை என்று தெரிந்தும் கூட வளர்க்க நினைத்தாங்க. காரணம் தேவ பிள்ளைகளை எபிரேய பிள்ளையை அவங்க வளர்க்க மாட்டாங்க. ஏனென்று சொன்னா அவங்க அடிமைகளாய் காணப்பட்ட அவர்களை அதாவது பார்வோனுடைய அரண்மனையில அதாவது பிள்ளைகளா வளர்க்க மாட்டாங்க. மோசேவை வளர்த்ததுக்கு காரணம் எபிரேய பிள்ளை என்று தெரிந்தும் வளர்ந்ததுக்கு காரணம் இது தேவ சித்தமாய் காணப்பட்டது. இந்த குழந்தை மேல இரக்கம் வைக்கவும் கர்த்தர் என்ன பண்ணார்னா அந்த பார்வோனுடைய குமாரத்திக்கு ஆண்டவர் என்ன பண்ண கிருபை பாராட்டினதை நம்ம என்ன பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, மிரியாம் பார்வோனுடைய குமாரத்தி குழந்தைய வளர்க்க ஆலோசனை கொடுத்து அந்த குழந்தைய வளர்க்க குழந்தையின் தாயை கொண்டு வந்து விட்டதும் மிரியாம் தான் என்ன பண்ணாங்கன்னா அந்த பார்வோனுடைய குமாரத்திக்கு என்ன பண்ணா இந்த அதாவது மிகவும் ஞானமான ஆலோசனை செயல்பட்டு மோசேவுடைய தாயாரையே கொண்டு வந்து அதாவது மோசேவுக்கு பால் கொடுக்கும்படியான செய்த காரியத்தை யாரு செய்யறாங்கன்னா இந்த மிரியாம் தான் செய்தாங்க. தேவ பிள்ளைகளை சிறு வயதிலேயே சம்பாதித்த செய்த ஒரு காரியத்தை மோசே குறித்து சரித்திரத்துல பார்க்கிறோம். யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 23 24 வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா, தேவனுக்கு ஆராதனை செய்யும்படிதான் இஸ்ரவேலை தேவனை விடுதலையாக்கினவனா மோசே இந்த இடத்துல தேவன் பேசுகிறத இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல செங்கடலை கடந்த உடனே முதல் முதல்ல அதாவது பாடல் பாடி தேவனை தம்புரு வாசித்து, அதாவது மிரியாம் தான் கர்த்தரை துதித்து பாடுறாங்க, ஆராதனை நடத்துறாங்க. ஆராதனை நடத்தி ஜனங்களை என்ன பண்ணா வழி நடத்துகிறத நம்ம மோசேவின் அக்கா மிரியாம் பார்வோனுடைய குமாரத்திக்கு குழந்தையை வளர்க்க ஆலோசனை கொடுத்து அந்த குழந்தையை வளர்க்க குழந்தையின் தாயே கொண்டு வந்து அதாவது பார்வோனுடைய குமாரத்திடத்துல கொடுத்து, அது மாத்திரமல்ல அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கிற சம்பாதித்தையும் ஏற்படுத்துறது யாருன்னு சொன்னா இந்த மிரியாம் தான். அந்த அளவுக்கு ஞானமாய் செயல்பட்டது மிரியாம் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 23 24 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, தேவனுக்கு ஆராதனை செய்யும்படிதான் இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த இடத்துல சொல்றாரு. இஸ்ரவேல் ஜனங்க விடுதலையாக்கப்பட்ட பிற்பாடு யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல செங்கடலை கடந்த உடனே முதல் முதலில பாடல் பாடி மிரியாம் தம்புரு வாசித்து கொண்டே 90 வயதுல நடனமாடி தேவனை துதித்தாங்க. இந்த பாடலை பாடி ஆராதனை செய்து ஜனங்களை நடத்தி கொண்டது வந்தது யாருன்னா மிரியாம் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த நடனம் என்று சொன்னா சில சர்ச்சைகள் வருகிறத பார்க்கிறோம். 90 வயதிலும் அதாவது வஸ்திரத்தை காத்து கொண்டு பரிசுத்தத்தை காத்து கொண்டு தான் இவங்க நடனம் ஆடி ஜனங்களை பாடல் பாடி ஆராதனை செய்து வழிநடத்தி கொண்டு வருகிறத நம்ம பார்க்கிறோம். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 20 21 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, மிரியாம் ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்லப்படுகிறது. பிற்பாடு மோசேயுடைய தலைமைத்துவத்தை இவங்க எதிர்த்தாங்க. இது தேவனை எதிர்த்ததற்கு சமமாய் என்ன பண்ணா காணப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேலுக்கு முன்பதாக மோசேவை அவமானப்படுத்த நினைத்தாங்க. எண்ணாகமம் 12ஆம் அதிகாரத்துல இதை பார்க்கிறோம். காரணம் தேவ பிள்ளைகளே, மோசே 70 தீர்க்கதரிசி என்ன பண்ண ஏற்படுத்துகிறார். முழு இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தீர்க்கதரிசியாய் காணப்பட்ட மிரியாமும் இப்போ தன்னை போல தீர்க்க தரிசனம் சொல்லுகிற 70 பேரை மோசே ஏற்படுத்தினார் என்று சொல்லி மோசவே எல்லாருக்கும் முன்பதாக என்ன பண்ண குற்றப்படுத்துறாங்க. தேவ பிள்ளைகளே, எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல எத்தியோப்பிய ஸ்திரியை மோசே விவாகம் செய்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, இந்த எத்தியோப்பிய ஸ்திரீ, அதாவது மோசேக்கு 2 திருமணம் நடந்தது. ஒன்று எகிப்தில் இருக்கும் போதே எத்தியோப்பிய ஸ்திரியை திருமணம் செய்திருந்தார். யூத பாரம்பரியத்தில் சொல்லப்படுது, அவங்க எகிப்தில் மரித்த பிற்பாடு தான் மோசே, அதாவது ஒரு எகிப்தினை கொலை செய்து அந்த எகிப்துடைய கால் விரல் மேலே தெரிய, அதாவது விஷயம் வெளியே தெரிந்தது என்று சொல்லி பயந்து, அதாவது எங்க ஓடி போகிறான்னு சொன்னா மீதியான் வனாந்தரத்துக்கு போய் அங்க ஒருவரை திருமணம் செய்கிறாங்க. அவங்க பேர் வந்து சிப்போராள் என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இவங்க குற்றப்படுத்தினது 2 மனைவிகள் என்ன பண்ண சொல்றாங்க. இது அல்ல நிஜமான குற்றம். மோச மேல அவங்க எரிச்சலாய் காணப்பட்டாங்க. காரணம் என்னன்னா, நான் ஒருவர் மாத்திரம்தான் இஸ்ரவேலுக்கு தீர்க்கதரிசியா இருந்தேன், இப்போ மோசே 70 பேரை ஏற்படுத்தி இருக்கிறாரே என்ற எரிச்சல் நிமித்தமாக கவனிப்போம். சிப்போராள் செய்தது கூட பாருங்க, கர்த்தர் அதை அங்கீகரித்தார். மோசே கொல்ல கர்த்தர் நினைக்கும் போது 2 கற்களான அதாவது ஒரு கல்லை, கருகலான கல்லை எடுத்து 2 பிள்ளைகளுக்கு என்ன பண்ண விருத்த சேதனம் பண்ணாங்க. கர்த்தர் என்ன பண்ணா அதை அங்கீகரித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே மிரியாம் சாட்டுகிற குற்றச்சாட்டெல்லாம் மோசே மேல இருந்த எரிச்சல். ஏன் என்று சொன்னா, தன்னை போலவே 70 தீர்க்கதரிசியை ஏற்படுத்தினாரே என்று சொல்லிதான் மோசேவை குற்றப்படுத்தி பேசுறாங்க. இதனால தேவ பிள்ளைகளே, மிரியாம் சரீரத்துல ஏதோ ஒன்று நடக்கிறது என்ன பண்ணா அவங்க உணர்ந்தாங்க. அதுதான் வெண்குஷ்டமாய் காணப்பட்டது. மோசேவை எதிர்த்ததுனால சரீரத்துல வெண்குஷ்டம். இதனால 7 நாள் பாளையத்துக்கு புறம்பே மிரியாம் தள்ளப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அந்த நாட்களில் குஷ்டரோகம் ஒருவருக்குள்ள காணப்படுமானா அது தீட்டாகவும் அருவருப்பாகவும் கருதப்பட்டது. ஆகவே அவங்கள பாளையத்துக்கு புறம்பே என்ன பண்ணா தள்ளிடுவாங்க. அது எப்படி அந்த குஷ்டம் என்று கண்டுபிடிப்பாங்கன்னா, புருஷனானவன் தன் மனைவிடத்துல விரல்களிலும் கால்களில் இருக்கிற வெடிப்பை கொண்டு வந்து காட்டுவார். மனைவி அதுக்கு மருந்து வச்சு பார்ப்பாங்க. நாளுக்கு நாள் அது அந்த வெடிப்பு அதிகமாக ஆகுமானா இதை கொண்டு போய் யார் இடத்துல காமிப்பாங்கன்னா ஆசார இடத்துல காமித்த உடனே ஆசாரியம் பரிசோதித்து பார்த்து சரியா இது குஷ்டரோகம் அல்லது குஷ்டரோகம் இல்லை என்று என்ன பண்ணா சொல்லுவார். குஷ்டரோகம் என்று சொல்லி அவர் சொல்லிட்டா அதோடு அந்த புருஷன் வீட்டுக்கு வரக்கூடாது, பாளையத்துக்கு புறம்ப என்ன பண்ணா போயிடணும். மனைவி பிள்ளைகள் வளர்றத பார்க்கலாமே தவிர ஆனால் அவங்களிடத்துல இவன் என்ன பண்ணணும்னா வரவே கூடாது. இவங்க கொண்டு போயிட்டு பாளையத்தில் முன்பதாக போயிட்டு சாப்பாடு அவனுக்கு தேவையானதை வச்சுட்டு என்ன பண்ண வந்துடுவாங்க. இவன் மனைவி பிள்ளைகள் இருக்கிறத வளர்கிறத பார்க்கலாமே தவிர இவன் என்ன பண்ணக்கூடாதுன்னா அவங்களிடத்துல வரவே கூடாது. தேவ பிள்ளைகளை, ஆகவே தான் மிரியாமும் பாளையத்துக்கு புறம்பா 7 நாள் அளவும் காணப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல கானானை யாரு சுதந்தரிக்க முடியாம போனதுன்னா மிரியாம் சுதந்தரிக்க முடியாம போனது என்று இந்த இடத்துல வாசிக்கிறோம். சிறு வயதிலே சகோதர பாசம் கொண்டவர்களாக இவங்க காணப்பட்டாங்க. தேவ சித்தம் நிறைவேற இவங்க செயல்பட்டாங்க. பெண்கள் மத்தியில ஆவிக்குரிய தலைவியா இருந்து ஆராதனை மற்றும் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள் என்று மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 24ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல இவர்களை குறித்து நம்ம என்ன பார்க்கிறோம். இதற்கு பின் வந்த மீகா தீர்க்கதரிசி முக்கியமான தலைவி என்று மிரியாம மீகா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். மிரியாம் என்றால் கசப்பு, கசப்பான விளைவு. 3 காரியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். முதல் காரியம், கிருபையை இழக்க பண்ணுங்க. இது எபிரேயருக்கு நிருபம் 12ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிப்போமானா, தேவ பிள்ளைகளே, ஒருவனும் தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கும் யாதொன்று கசப்பான வேர் முளைத்து எழும்பி, அதாவது யாருக்குள்ள கசப்பான வேர் எழும்பினது என்று சொன்னா ஏசாவுக்குள்ள கசப்பான வேர் எழும்புனதுனால அவர் கிருபையை இழந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஏசா இழந்தது சேஷ்ட புத்திர பாகத்தை இழந்தார், தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை இழந்தார். பாருங்க, தேவனோடு இருக்கிற ஐக்கியத்தை இழந்தார். ஆகவேதான் அந்நிய நுகத்துல பிணைக்கப்படுகிறார். மூன்று மனைவி என்ன பண்ணா திருமணம் செய்கிறத என்ன பண்ண பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, இந்த கசப்பு எதை நமக்கு உண்டு பண்ணுன்னா கிருபையை இழக்க பண்ணுங்க. தேவனுக்கு விரோதமான யாதொரு கசப்பான வேரும் நமக்குள்ள காணப்படவே கூடாது. இது ஏசாவுக்குள்ள காணப்பட்ட நிமித்தமா பிற்பாடு மனம் கசந்து அழுகிறார். கர்த்தர் என்ன பண்ண தன் மனதை மாற்றிக்கொள்ளல, ஏசாவை தள்ளி விடுகிறத பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை, கசப்பு என்ன செய்யன்னா கிருபையை இழக்க பண்ணும். பிற்பாடு தேவனிடத்துல சேராதபடி அது நம்மளை என்ன பண்ணா புறம்பே தள்ளும் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, கசப்பான வேர், தேவனுக்கு பிரியமில்லாத எந்த ஒரு ஊற்றம் வேரும் நமக்குள்ள தோன்றாதபடி மிகவும் ஜாக்கிரதையா இருக்கணும். அப்படி இல்லைன்னா இழப்பும் இருக்கும், தேவனால புறக்கணிக்கப்படுவர்களாகவும் காணப்படுவோம். இரண்டாவது தேவ பிள்ளைகளே, கசப்பினுடைய விளைவு என்ன பண்ணனா பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணா துக்கப்படுத்தும் என்று சொல்லி எபேசியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலிருந்து 31ஆம் வசனம் வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, அன்று நீங்க மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்க, சகலவித கசப்பும். தேவ பிள்ளைகளே, அப்போ மீட்கப்படுகிற நாளுக்கென்று நமக்கு 2 மீட்பு இருக்குதுங்க. மொத மீட்பு பாவத்திலிருந்து மீட்டு கர்த்தர் நமக்கு ரட்சிப்பு கொடுத்திருக்கிறார். இரண்டாவது மீட்பு இந்த உலகத்திலிருந்து நம்ம மீட்கப்பட்டு என்றென்றும் கர்த்தரோடு இருக்க போகிறோம். அந்த இரண்டாவது மீட்புக்கு கொடுக்கப்பட்டதுதான் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம். இது அந்த நாளுக்கென்று கர்த்தர் என்னவா கொடுக்கிறார்னா முத்திரையாக கொடுக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, அப்பேற்பட்ட பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறது அதை எவைகள் என்று 31ஆம் வசனத்துல சகல விதமான கசப்பும் என்று சொல்லி மொத காரியமே கசப்பு என்று வருகிறது. அடுத்துதான் கோபமும் மூர்க்கமும், அதாவது கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அப்போ பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்து எதுன்னா அதாவது கசப்பு என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கசப்புடைய விளைவு ஒன்று கிருபையை இழக்க பண்ணும். இரண்டாவது பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ண துக்கப்படுத்தும் என்று சொல்லி பார்க்கிறோம். கசப்பின் மூன்றாவது விளைவு உள்ளத்தில் சமாதான இன்மை. கொலோசெயருக்கு நிருபம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல, புருஷர்களே உங்கள் மனைவிகளிடத்தில் அன்பாயிருங்கள், அவர்கள் மேல் கசந்து கொள்ளாதிருங்கள் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒரு கசப்பும் வரவே கூடாதுங்க. இது தேவன் ஏற்படுத்தின உறவு. இதுல தாயோ தகப்பனோ அல்லது உற்றார் உறவினரோ கூட பிறந்தவர்களோ தலையிடுவார்கள்னா இதுதான் பாருங்க, புருஷர்களே உங்கள் மனைவிகளை கசந்து கொள்ளாதிருங்கன்னு சொல்றார். அப்ப கசந்து கொள்ளும்போது உள்ளத்துல அவங்களுக்கு என்ன காணப்படும்னா சமாதான இன்மை காணப்படும் என்று சொல்லி கொலோசியர் 3:19 நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, திருமண உறவை கர்த்தர் ஏற்படுத்தின ஒன்று. மற்ற உறவுகளெல்லாம் நம்ம ஏற்படுத்தினது. மாமா, மச்சான், பங்காளி இதெல்லாம் நம்ம ஏற்படுத்தினது ஒன்று. மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று கர்த்தரே என்ன பண்ணா, மனுஷன் தனிமையா இருக்கிறது நல்லதில்லை என்று கண்டு படைத்த எல்லாவற்றையும் நல்லதென்று கண்டவர் மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதில்லை என்று ஏற்ற துணையை ஏவாள கர்த்தனவன் உண்டாக்கி கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இது நிமித்தம் அவன் தன் தாய் தகப்பனை விட்டு பிரிந்து தன் மனைவியோடு என்ன பண்ணுவான்னா இசைந்து இருப்பான் என்று புருஷனுக்கு மாத்திரம் இல்லை, மனைவிக்கும் இந்த பிரமாணம் இருக்கிறது. ஆகவே இந்த பிரமாணத்துக்குள்ள யாரும் வரவே கூடாதுங்க. அது இதை நிமித்தமா யாராகிலும் வருவார்கள்னா அங்க அன்பு முறியப்படும். அதாவது மனைவி மேலேயும் சரி புருஷன் மேலேயும் சரி கசப்பான காரியங்கள் எழும்பும் போது உள்ளத்துல என்ன காணப்படும்னா சமாதான இன்மை காணப்படும் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, மிரியாம் என்று சொன்னா கசப்பு என்று சொல்லி பார்த்தோம். கசப்பு அதனுடைய விளைவு கிருபைகளை இழக்க பண்ணும். இரண்டாவது பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுத்தும். மூன்றாவது உள்ளத்துல சமாதான இன்மை வந்துடும் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால கசப்பை புறம்பே தள்ளுவோம், கர்த்தருக்கு உண்மை உள்ள பிள்ளைகளாய் மாறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, யார் மேலாகிலும் கசப்பு இருக்குமானா உள்ளத்துல சமாதானம் போயிடும் என்று சொல்லி பார்த்தையா. ஆண்டவரே, கசப்புகள் முற்றிலுமாய் அற்று போக என் தேவன் நீங்க உதவி செய்யுங்க. தொடர்ந்து உமது கரம் இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன்.